உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மணநாள், பிறந்த நாள் மற்றும் எல்லா விழாக்களையும் காணும் அனைத்து சாய் உள்ளங்களுக்கும் குருஜியின் இனிய காலை வணக்கம். எல்லோருக்கும் எல்லா வளங்களும் சீரடி சாய்நாதன் அருளால் கண்டிப்பாக கிடைக்கும். சமீப காலமாகவே என் மனதில் ஒரு ஐயம் எழுந்தது. அந்த ஐயத்தின் நிறைய விவரங்களை நான் இந்த யூடியூப் வாயிலாக பகிர்ந்திருக்கிறேன். ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்மாவிலும் அந்த சரீரத்தில் அந்த ஆத்மா உறங்கிக் கொண்டு ஏதோ ஒரு கற்பனையான விஷயத்தை பற்றி ஒரு விவாதம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அதை கற்பனை என்று நினைப்பதை விட அது உண்மை என்று நினைப்பது மிகவும் நல்லது. ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நாம் சொல்லுவதனால் அதற்கு பலன் அதிகம் என்பது ஆண்டோர்களின் சான்று, வாழ்ந்து வந்தவர்கள் சான்று. அப்படிப்பட்ட சில பீஜ மந்திரங்கள் ஒழிக்கப்படுவதனால் நமக்கு என்ன கிடைக்கப் போகிறது? யார் மூலியமாக குரு உபதேசம் பெற்றால் அந்த பீஜ மந்திரங்கள் கண்டிப்பாக உங்களிடம் நல்ல செல்வாக்கையும் அனைத்து சகல சௌபாக்கியங்களையும் நோயற்ற வாழ்வையும் கொடுக்கும் என்பதுதான் முக்கியம். இந்த சரீரம் இருக்கும் வரைதான் இந்த ஆத்மாவானது அதில் உள் இருந்து செயல்படும். அப்படிப்பட்ட இந்த ரவிசங்கருடைய சித்தருடைய விவரமும் அது போலதான். எல்லா சித்தர்களும் எல்லாருடைய உடம்பிலும் சென்று அதை பற்றி விவாதங்கள் சொல்வதில்லை. ஆனால் காலங்கள் நேரங்கள் வரும்போது அந்த விவரங்கள் உங்களுக்கு தெரிய வரும்போது அதை நீங்கள் பயன்படுத்திக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். அவருடைய அவதாரம் எதனால் வந்தது, அதனுடைய விவரங்கள் என்ன என்பதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறேன். இரவில் பல மணி நேரம் தூங்காமல் ஒரு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தியை எடுத்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பீஜ மந்திரங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த பீஜ மந்திரங்களை கொடுத்த அந்த சித்தரின் பெயரை சொல்லுவதனால் கண்டிப்பாக பலன் கிட்டும் என்பதுதான் ஐதீகம். எல்லோ ஜாதகம் பார்ப்பவர்களும் ஜோதிடர்களுக்கும் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். வாழ்க்கையில் காலங்கள் இருக்கின்றன.
60 வருடங்கள் இருக்கின்றன, 12 மாதங்கள் இருக்கின்றன. அந்த மாதங்களில் 7 நாட்கள் இருக்கின்றன. அந்த 7 நாட்கள் வரும்போதும் ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கும். இப்படியாக அதை பற்றி நம்ம விவாதிப்பது நமக்கு தேவையில்லை. ஆனால் 27 நட்சத்திரங்கள் ஒரு நட்சத்திரத்தில் கண்டிப்பாக அந்த சித்தர் பிறந்திருக்கிறார் என்பது உண்மை. அந்த சித்தருக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான சக்தி என்னவென்றால், புதனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய, கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய, அந்த காயத்ரிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய, அந்த விநாயகருக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த கன்னியா ராசியில் அவர் தோன்றியிருக்கிறார் என்பதுதான் ஐதீகம். அப்படிப்பட்ட அந்த சித்தர் என்ன மந்திரம் சொல்லியிருப்பார் என்பது ஒரு சரீரத்தில் அந்த சித்தர் யார் மூலியமாவது அதை வெளிப்படுத்துவதற்காக தான் இந்த நேரடி காட்சியும். அப்படிப்பட்ட அந்த ரவிசங்கர் சித்தர் இறைவனுடைய சிவபெருமானுக்கு, சிவபெருமான் இல்லாமல், சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் அந்த குழந்தைகள் இல்லை. அப்படிப்பட்ட அந்த விநாயகருக்கும் முருகருக்கும் சொல்லக்கூடிய அந்த அற்புதமான இந்த 2 பீஜ மந்திரங்கள் தான். சோம் என்று சொல்லக்கூடிய அந்த முருகருக்கு சொல்லக்கூடிய சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் என்ற பிரணவ மந்திரமும் சோம் என்ற பிரணவ மந்திரமும், இந்த 2 பிரணவ மந்திரம் சேர்ந்த பிறகு அந்த எம்பெருமான் முருகனுக்கு சொல்லி முடித்து அதை சொல்வதற்கு முன்னால் அந்த விநாயகருக்கு சொல்லக்கூடிய அற்புதமான ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானாய சுவாகா. இப்படிப்பட்ட இந்த பீஜ மந்திரங்களை எல்லாம் அந்த சித்தர் இப்படி சொன்னால் நன்றாக இருக்கும், இப்படி சொல்வதனால் எல்லா விதமான சகல சௌபாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லி அதற்காக அந்த பீஜ மந்திரங்களை ஒருநிலைப்படுத்தி அந்த மந்திரங்களை காலை விடியற்காலை வேளையில் 3:43 4:44 வரைக்கும் ஒரு 1008 தடவை அந்த மந்திரத்தை நாம் சொல்வதால் அன்றைய தினம் நமக்கு நடக்க வேண்டிய அத்தனை தேவதைகளும் அத்தனை அதிர்ஷ்ட தேவதைகளும் நம்மிடம் இருப்பாள் என்பதுதான் ஐதீகம். இதை நீங்கள் சொல்லி பார்த்தா தான் தெரியும். ஆனால் நாம் சொல்லாமையே அது கிடைக்குமா அப்படின்னா அது அந்த ஆராய்ச்சிக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. நான் சொல்கிறேன், என்னால் சொல்ல முடிகிறது அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் என்னை போன்ற ஒருத்தராக நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக இன்னும் சிறு காலத்தில் 2025 எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் உங்கள் வாழ்வில் நீங்கள் சாதித்து முடிக்கலாம். பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கலாம். நீங்கள் நினைத்த மாதிரி ஒரு கல்வி செல்வத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம். இந்த வம்சத்தை வளர்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தால் அதையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இப்படி கல்வி, பொருளாதாரம் எல்லா விவரங்களையும் நீங்கள் பண்ணலாம். பிரபஞ்ச சக்தியை கூட, அந்த அழிவை கூட தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் இந்த மந்திரத்துக்கு உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அந்த காயத்திற்கு தேவையான அந்த ஓம் பூர் புவஸ்வக தத்சவிதர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனக பிரசோதியார். பிரபஞ்சம் அழியவே முடியாது. ஏதோ சில பேர் சொல்லின்னு இருக்காங்களே தவிர, இறைவன் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குன்ற காரணம் அழிவதற்காக அல்ல. யாருடைய கருத்துக்காகவும் இந்த பிரபஞ்சம் அழியாது, யாருடைய சொல்லிற்காகவும் அழியாது. ஏனென்றால் வேத புரோகிதர்கள் இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்றுவதற்காக நிறைய பீஜ மந்திரங்களை இன்றும் ஒழித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் அது ஒழித்து கொண்டு தான் இருக்கின்றன. அப்படிப்பட்ட இந்த ரவிசங்கர் சித்தர் மூலியமாக வந்த இந்த அற்புதமான பீஜ மந்திரம்தான் ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் ரவிசங்கர சித்தர் வசி வசி வசமானாய நமக. சொல்லிட்டே இருங்க. பிரபஞ்சத்தில் நீங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர்களை இந்த உலகத்தில் உள்ள பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகளை அனுபவித்து தான் இந்த பிரபஞ்சம் உருவாக்கப்பட்டது. இது அழிவதற்காக அல்ல. அப்படிப்பட்ட இது அழியக்கூடாது என்பதற்காக தான் இந்த ரவிசங்கர் சித்தர் அந்த மந்திரத்தை இந்த சரீரத்தின் மூலியமாக, இந்த En Sai appa Padavattaamman குருஜியின் மூலியமாக உங்களுக்கு அதை சொல்லணும் என்ற ஒரு கருத்து இருந்தால் அதை யாராலையும் மாற்ற முடியாது. இதனால் எனக்கு எந்த பயனும் கிடையாதா அப்படின்னு கேட்டால், பிரபஞ்ச சக்தியின் மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் போதும் நானும் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வேன் என்பதுதான் முக்கியம். எனக்கும் அந்த ஆசைகள் இருக்கின்றது, என் குடும்பத்திற்கு இருக்கிறது, என் உற்றார் உணர்வில் இருக்கிறது. அது போன்றுதான் நீங்களும் உங்கள் இந்த பிரபஞ்சத்தில் எல்லோரையும் வாழ வைத்தோம் என்ற ஒரு சக்தியை உற்பத்தி செய்யக்கூடிய இந்த பிரபஞ்ச மந்திரத்தை கண்டிப்பாக அனுதினமும் நீங்கள் சொல்லி இங்கு இருக்கும் அத்தனை சக்திகளும் அத்தனை ஆற்றல்களையும் நீங்கள் பெற வேண்டும். ஒரே நோக்கம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லோரும் எல்லா விதத்திலும் சந்தோஷப்பட வேண்டும். இந்த 5 பஞ்சபூதங்கள் இருக்கக்கூடிய இந்த நிலத்தில் வாழக்கூடிய சக்தியும், இந்த நிலத்தில் வரக்கூடிய பொருட்களின் உள்ள அத்தனை ஜீவராசிகளினுடைய இயற்கையை ரசிக்க வேண்டும். அதற்கு தான் இறைவன் நம்மை படைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த அரிய சக்தியான மந்திரத்தை, ரவிசங்கர் சித்தரின் மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவு சொல்லி இந்த பிரபஞ்சத்தில் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், யாருக்கும் எந்த விதமான கெடுதியும் இருக்கக்கூடாது, எந்த அச்சுறுத்தலும் இருக்கக்கூடாது, எந்த பயமும் இருக்கக்கூடாது என்பதுதான் அவருடைய நோக்கம். அப்படிப்பட்ட இந்த பீஜ மந்திரத்தை விநாயகருக்காக எழுதப்பட்ட அந்த சில பீஜ மந்திரங்களும், முருகருக்காக எழுதப்பட்ட அந்த பீஜ மந்திரங்களும், சிவனுக்கு எழுதப்பட்ட பீஜ மந்திரங்களும், அம்மையும் அப்பையும் இருக்கக்கூடிய அந்த உமையவளுடைய பீஜ மந்திரமும் அற்புதமான மந்திரம். கிளீம் என்ற வசியம் செய்யக்கூடிய அந்த மந்திரம் இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக அழியக்கூடாது என்பதற்காக நாம் சொல்லக்கூடிய இந்த விடியற்காலை நம் ஜபிக்கக்கூடிய இந்த மந்திரமானது நம் குழந்தைகளும் நம்முடைய பெற்றோர்களும் நம் கூட இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளும் எந்த விதமான துன்பங்களும் இல்லாமல் எல்லோரும் எல்லா வளங்களும் பெற்று வாழ வேண்டும் என்பதுதான் இந்த ரவிசங்கர் சித்தனுடைய ஒரு உண்மையான கதை. இந்த கதையில் வரக்கூடிய விஷயம், அடுத்த வருஷம் 2025 அன்று நாம் இந்த 48 நாட்கள் இந்த மந்திரத்தை நாம் பிரயோகிக்கும்போது இயற்கையினுடைய அத்தனை விஷயங்களையும் நம்மளால் மாற்றி அமைக்க முடியும். இதை நாம் சொல்லுவோம். இதை சொல்லுவதனால் அனைவருக்கும் பயன் என்பதை உணர்வோம். இந்த பாரத தேசத்தில், இந்த உலகத்தில் நாம் இந்த சரீரத்தில் அந்த அந்த சரீர மந்திரத்தை உபயோகித்து எப்படி ஒரு காயத்ரி மந்திரம் உருவாகியதோ, எப்படி ஒரு கணபதிக்கு மூல மந்திரம் உருவாகியதோ, நட்சத்திர தேவதைகளுக்கு மந்திரங்கள் உருவாகியதோ, இந்த பிரபஞ்ச சக்தியின் சக்தியை உணரக்கூடிய அந்த ரவிசங்கர் சித்தரின் மந்திரத்தை உபயோகித்து இந்த பிரபஞ்சத்தை நாம் மேலும் மேலும் அந்த சக்தியை அதிகப்படுத்தி அந்த பிரபஞ்ச சக்தியில் நாம் வாழக்கூடிய தகுதியை பெற வேண்டும். அப்படிப்பட்ட இந்த மந்திரத்தை காலை வேளையில், காலை விடியற்காலை 3:33 ஆரம்பித்து 4:44 வரை 1 மணி நேரம் இடைவிடாது அதை ஜபிக்கும்போது அந்த சித்தரின் அருளால், எம்பெருமான் சிவபெருமான் அருளால், முருகரின் அருளால், அந்த விநாயகரின் அருளால், அந்த உமையவள் அருளால், எம்பெருமான் நாராயணன் அருளால் எல்லோருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, எல்லாருக்கும் இன்று திருமண நாளும் பிறந்த நாள் காணும் அனைத்து உள்ளங்களுக்கும் இதுபோன்று வருடா வருடம் எல்லா குழந்தைகளும் எல்லா கல்வி செல்வமும் பெற்று நீடூழி வாழ்ந்து எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். இதுவே ரவிசங்கர் சித்தரின் அற்புதமான ஒரு படைப்பு என்பதை மனதில் நிறுத்திக்கொண்டு உங்களால் முடியும் என்பதை நீங்கள் கண்டிப்பாக நிரூபித்து இந்த பிரபஞ்சத்தின் சக்தியை, ஆற்றலை அதிகப்படுத்த என்னால் முடிந்த விஷயத்தை நான் சொல்லிவிட்டேன். உங்களால் முடிஞ்ச விஷயத்தை நீங்களும் சொல்லுங்கள். எல்லோரும் சேர்ந்து கைத்தட்டுவதனால் பலன் நமக்கு மட்டும்தான், நம் உறவினர்களுக்கு மட்டும்தான், நம் சந்ததிக்கு மட்டும். மறக்க வேண்டாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். ஹரி ஓம் சாய்ராம். ஓம் சக்தி.